யார் இந்த தொழுகையை வேண்டுமென்றே தவறவிட்டு உதாசி யார் இந்த தொழுகையை விடுகிறார்களோ யார் இந்த தொழுகையை பாலாக்கிறார்களோ யார் இந்த தொழுகையை வேண்டுமென்றே தவறவிட்டு உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்காமல் இல்லை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய தீனில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு நன்றாக கேளுங்கள் அல்லாஹுடைய தீனில் தௌஹெய்துக்கு பிறகு அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிக முக்கியமான வணக்க வழிபாடு தொழுகை அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு விடுவதற்கு பிறகு சிற்கை செய்வதற்கு பிறகு அல்லாவிற்கு இணை வைப்பதற்கு பிறகு இந்த உலகத்தில் மிக பெரிய பாவம் தொழுகையை தவற விடுவது இதை புரிந்தவர்கள் வெற்றி பெறுவார்கள் புரியாதவர்களுக்கு அல்லாஹ புரியக்கூடிய வாய்ப்பை தருவானாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய புத்தகமல் குர்ஆனுடைய சுரத்துல் பக்கராவின் இருநூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கிறான் ஹாஃபீர் அலசல் அவாத் உங்களுடைய தொழுகையை பாதுகாருங்கள் இது அல்லாவுடைய கட்டளை மூமிங்களே அல்லாஹ் அபுல் அலமீன் சொல்கிறான் சுரத்துல் வையினாவுடைய வசனம் உம உமீரு இல்லாலியா அப்துல்லாஹ முஹ்லிஸ் சீன் அலஹுதீன் அஹ் நஹா ஒ யோகி முஸ் அல்லாஹ் اكبر நபி உமக்கு கட்டளையிடப்படவில்லை உமா உமீரு இல்லா லில் யஃபுதுல்லாஹ் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் முஹ்லிஸீன் லஹுல்தீன் இኽலாஸோடு அல்லாஹ்விற்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை சமர்ப்பித்தவர்களாக தவ்ஹீதோடு ஷிர்க்கை கலக்காமல் லா இலாஹ இல்லல்லாஹுவுடு ஷிர்க்கை கலக்காமல் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற கட்டளையை தவிர எமக்கு வேறு கட்டளை கொடுக்கப்படவில்லை தொகைது கட்டளை அதற்கு பிறகு அல்ல என்ன சொல்கிறான் தொழுகை நிலைநாட்ட வேண்டும் என்ற கட்டளையும் தவிர

அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அகிபர் என்ன எச்சரிக்கை குர்ஆன் சொல்கிறது பாருங்கள் ஃபஹலஃபமிம் மின் ஹிம் ஹல்ஃபுன் பின்னால் வரக்கூடிய மக்கள் அப்தா உஸ் தொழுகையை பாலாக்குவார்கள் ஒத்த பஸ் ஷஹாச்சி மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள் ஃபசோ ஃபையல் கவுண அவர்களை கையா என்ற இடத்தில் அல்லாஹ் அபுல் ஆலமீன் சந்திக்க வைப்பான் அல்லாஹ் அக்பர் அப்தால் உஸ் தொழுகையை பாலாக்குதல் என்றால் என்ன தொழுகையை விடுவதா ஃபஜ்ரை விடுவதா வுகரை விடுவதா அஸ்ரை விடுவதா மக்ரிபை விடுவதா இஷாவை விடுவதா தொழுகையை பாலாக்குதல் இல்லை முஃமின்களே தொழுகையை பாலாக்குதளுடைய அர்த்தம் அது அல்ல இப்னு அப்பாஸ் রাদিয়াল্লাহு அன் குர்ஆனுக்கு விரிவுரை செய்வதில் மிகச் சிறந்த சஹாபி ஆசிரியர் இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள் தொழுகையை விடுவ தொழுகையை பாலாக்குதல் என்றால் அஹ்ரஸ் ஸலாத் அன் அவகாத்திஹா தொழுகையை அதனுடைய நேரத்தில் இருந்து தவறப்படுதல் என்ன விளக்கம் இப்ராஹிம் அகுல்லா அவர்கள் சொன்னார்கள் தொழுகை அதனுடைய நேரத்தில் தொலாமல் இருத்தல் அதனுடைய நேரத்தில் தொலாமல் இருத்தல் ஆசரை அதனுடைய நேரத்தில் தொலாமல் இருத்தல் மகரிபையும் இஷாவையும் அந்த அந்த நேரத்தில் தொழாமல் தான் தொழுகையை அதனுடைய நேரத்தில் நேரத்தை தவற விடுதல் தொழுகையுடைய நேரத்தை தவற விடுபவர்களை பற்றி தான் சொல்கிறான் அவர்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் இவர்களுக்கு என்ன தண்டனை என்ற இடத்தை அல்லாஹ் இவர்களை சங்கமிக்க வைப்பான் ஐயா என்றால் என்ன ஆயிஷா ரவுதி அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் நகரும் மினல் ஜஹன்னம் ஐயா என்பது நரகத்துடைய ஜந்தம் யா என்பது நரகத்துடைய ஆற்றில்லாகை சொன்னார்கள் நரகத்துடைய ஓடையில் ஓடை நரகவாதிகளுடைய சீரும் சலமும் ஒடிந்து வரக்கூடிய ஓடைகளில் ஒரு ஓடை இந்த ஓடையில் தொழுகையை பாலாக்குபவர்களை தொழுகையை அதனுடைய நேரத்தை தவற விடுபவர்களை உண்டு ஒன்று சேர்ப்பான் விடுபவனே இந்த விடுச்சரிக்கை உன் காதில் விழவில்லையா அல்லாஹுடைய இந்த ஆயா எமக்கு ஒரு எச்சரிக்கையும் சொல்லுகிறது அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டிய தருணத்திலும் இருக்கிறோம் என்ன எச்சரிக்கை கவையிலுள்ளில் முசல்லேன் தொழுகையாளிகளுக்குக் கேடு உண்டாகட்டும் தொழுகையாலிகள் நாசமாகட்டும் யார் அந்த தொழுகையாளிகள் அல்ல தீனகும் அன்சதா திஹிம்சாகவும் தொழுகையில் இருந்து அலட்சியமாபவர்கள் தொழுகையில் இருந்து தொடுபோக்காக இருப்பவர்கள் தொழுகையின் உள்ளே தொடுபோக்காக இருப்பவர்கள் என்றால் நம்முடைய நிலைமை என்ன தொழுகையின் உள்ளே

வசனம் வரை படித்து பாருங்கள் அல்லாஹ் கூறுகிறான் சொர்க்கவாதிகள் நாளை மறுமையில் நரகவாதிகளை பார்த்து கேட்பார்கள் நரகத்தில் உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது என்ற நரகத்தை நீங்கள் அடைவதற்கு காரணம் எது என்ன சொல்லுவார்கள் தெரியுமா அந்த சக்கரண்டு நரகவாதிகள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா அல்லாவிற்கு இணை வைத்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை விபச்சாரம் செய்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை பிற உயிர்களை கொலை செய்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை என்ன சொல்லுவார்கள் நாங்கள் தொழுகையை தொழக்கூடியவர்களாக இல்லை என்று சொல்லுவார்கள் நாங்கள் தொழுகையாளிகளாக இல்லை என்று சொல்லுவார்கள் தொழுகை இல்லாதவன் நரகத்தில் இருப்பான் அது மட்டுமல்ல الله ريد الله رب العالمين سلوكيران يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون نالي مرميل سجود سيوا در عليك كبرم يا رك سجود سيوا در كاها عند رب العالمين كي عند مالك يوم الدين عند ربك عند مالك كي عند قدوس كي عند, عند, عند جبار كي سجود سيوا در كاها كبرم எல்லா மக்களும் ஓடிச் செல்வார்கள் எல்லோரும் சுஜூதில் விழுவார்கள் ஆனால் அபு சாருகும் யாருடைய பார்வைகள் தாழ்ந்திருக்கிறதோ யாரை இழிவு சூழ்ந்து விடுகிறதோ அவர்களால் சுஜிது செய்ய முடியாது தங்களுடைய முதுகை ரப்புக்கு முன்னால் குனிய முடியாது நெற்றியை பணிய வைக்க முடியாது யார் அவர்கள் கலமுடைய நாற்பத்தி மூன்றாவது வசனமே சொல்லுகிறது அவர்கள் நிம்மதியாக இருந்த பொழுது சுகபோகமாக எழுந்த பொழுது எல்லாம் தெரிந்து நிம்மதியோடு அவர்கள் இருந்த பொழுது அமைதியோடு வசித்துக் கொண்டிருந்த பொழுது சுஜூதுக்கு அழைக்கப்பட்டது ஆனால் மருத்துவர்கள் யார் இவர்கள் யார் இவர்கள் ஹையாழ சொல ஹையாழ சொல ஹையாழல் ஃபல ஐயாழல் ஃபல தொழுகைக்கு வாருங்கள் தொழுகையின் பக்கம் விரையுங்கள் வெற்றியின் பக்கம் விரையுங்கள் வெற்றியின் பக்கம் விரையுங்கள் உங்களுடைய நெற்றியை அல்லாவிற்கு முன்னால் பணியமைப்பதற்காக அல்லாஹுவின் அடியார்களே விரைந்து தொழுகையின் பக்கம் மாறுங்கள் என்று அல்லாஹவின் பக்கம் சுஜூதிற்கு அழைக்கப்பட்ட பொழுது சுஜூது செய்ய மறுத்து தொழுகையை தவறவிட்டவர்கள் நாளை மறுமையில் அந்த ரஹ்மானுக்கு முன்னால் சுஜூது செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள் இதை விட மிகப்பெரிய நஷ்டம் உலகத்தில் என்ன